வணக்கம் நேயர்களே, SHYAMFM TIRUVANNAMALAI என்ற யூடியூப் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் மிகப்பெரிய எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அது என்ன விஷயன்றதை வாங்க காணொலியில் போய் பார்க்கலாம். ரயில்வே சம்மந்தமான தொடர்ந்து நான் உங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து போஸ்ட் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில் வந்து இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து தென்னக ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்காங்க. முதல் அறிவிப்பு வந்து 09419 Ahmedabad to Tiruchirappalli weekly special train, அதனுடைய ரன்னிங் வந்து இன்னும் ஒரு 4 நாளைக்கு வந்து 4 தினங்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெயின் வந்து நம்ம திருவண்ணாமலை வழியாக போகலை, அதனால் வந்து அந்த ட்ரெயினை விட்டுருவோம். அடுத்ததாக நம்பர் 09520 Okha Madurai weekly special train, இதை வந்து இந்த மாதம் அதாவது மார்ச் 2024 4ஆம் தேதி, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி இந்த 4 நாட்களுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுடைய சர்வீஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் டில் நோட்டீஸ், அடுத்த அறிவிப்பு வரும் வரை இந்த ட்ரெயின் வந்து எந்த ஊர்லேருந்து ஆரம்பித்து எந்த ஊருக்கு போகுது அப்படின்றது, எந்தெந்த ஸ்டேஷன் வழியாக போகுது, அது எல்லாமே இந்த காணொலியிலேருந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். 09519 மதுரை ஓகா ஸ்பெஷல், இந்த ட்ரெயின் வந்து வாரத்தில் வெள்ளிக்கிழமை மதுரையிலேருந்து கிளம்புது. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு இந்த ட்ரெயின் வந்து அங்கேருந்து கிளம்புது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பித்து Koodal Nagar, Kodaikanal road, Dindigul junction, Manapparai, Tiruchirappalli, Srirangam, Villupuram, Tiruvannamalai இப்படி ட்ராவலாகி இந்த ட்ரெயின் வருது. திருவண்ணாமலைக்கு எத்தனை மணிக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா இரவு 7:30 மணிக்கு வந்து 7:32க்கு கிளம்புது. 2 நிமிஷம் திருவண்ணாமலை ஸ்டேஷனில் நிற்கும். அதுக்கப்புறம் வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, ரேணுகுண்டா, கடப்பா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஊர், கர்னூல், வனாரப்பேட்டா, வனப்பாத்தி, காச்சிகூடா, இது நிறைய ஊர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. நிசாமாபாத், அதனால் கேள்விப்பட்ட சில ஃபேமஸ் ஊர்களை பற்றி நான் சொல்கிறேன். ஹிங்கோலி, அகோலா, அதுக்கப்புறம் சூரத், வடோதரா, அகமதாபாத், ராஜ்கோட், ஜாம்நகர், துவாரகா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஓகா போகுது. இந்த ஓகா வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் கடற்கரையோர கிராமம் இது. அந்த துவாரகா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் பிறந்த அந்த துவாரகா கோயிலுக்கு பக்கத்தில் இது ஒரு கடற்கரை கிராமம் இருக்குது. ஸோ மொத்தம் வந்து மதுரையிலேருந்து ஆரம்பித்து 2954 கிலோமீட்டர், ரொம்ப லாங்குங்க, ரொம்ப தூரம் போகுதுங்க இந்த ட்ரெயின். 2954 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த ட்ரெயின் வந்து ஓகாவுக்கு போய் சென்றடையுது. நான் சொன்ன மாதிரி மதுரை ஓகா இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து மதுரையில் ஆரம்பித்து பூரியில் இருக்க ஓகான்ற அந்த இடத்து வரைக்கும் போய் சேருது வெள்ளிக்கிழமை. சரிங்களா? மதுரையிலேருந்து கிளம்புது. 3 நாள் இந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணுதுங்க. வெள்ளிக்கிழமை மதுரையிலேருந்து கிளம்பி இது வந்து 1:15 கிளம்பி அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ட்ராவல் பண்ணி வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:20 போய் ரீச் ஆகுது.
ரொம்ப லாங்கான ஒரு இது பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுது. இது வந்து டோட்டல் இதனுடைய ஜேர்னி அவர் பார்த்திங்கன்னா 57.50 நிமிஷம்னு சொல்லிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட 58 மணி நேரம் இது ட்ராவல் பண்ணுது. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லாங்காக இந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணுது. ஆனால் வந்து நம்ம திருவண்ணாமலை மக்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி, திருவண்ணாமலை வழியாக ட்ராவல் பண்ணுது. நம்ம இந்த ட்ரெயினில் ஏறி நம்ம எங்கெங்கே போகணுமோ அந்தந்த இடங்களில் முக்கியமான இடங்களுக்கு வந்து நம்ம ஏறி இறங்கிக்கலாம். ஸோ இது 09519 மதுரை ஓகா ஸ்பெஷல் ட்ரெயினுடைய எக்ஸ்டென்ஷன் நியூஸ் வந்து நான் இந்த காணொலியில் வந்து பகிர்ந்திருக்கேன். இந்த வழியில் பயணம் செய்யும் ரயில் பயணிகள், திருவண்ணாமலை வாசிகள், மற்ற ஊர்வாசிகள் இந்த ரயிலை வந்து பயன்படுத்தி உங்களுடைய பயணத்தை இனிதாக அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.